Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி நவராத்திரியோட மூணாவது நாள். இந்த மூணாவது நாளில் நாங்கள் என்ன அலங்காரம் பண்ணியிருக்கோம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலாக இது விநாயகர் இல்லை. நாங்கள் என்ன அலங்காரம் பண்ணியிருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்பொழுதும் போல் சாமி பாட்டை பாடிட்டு நெய்வேத்தியம் படைச்சிட்டு தீபாராதனையும் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Keep supporting us.